சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ஓபிஎஸ் பாஜக கூட இருக்கிறாரு அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்லிட்டுங்க. கட்சி சின்னம் இல்லாத, கொடி இல்லாத, வேற எந்த உரிமையுமே இல்லாத, தொண்டர்கள் நிர்வாகிகள் இல்லாத வெற்று ஓபிஎஸ் பாஜக கூட போயிட்டு என்ன பலன்?
லீடருக்கு தாங்க ஓட்டு, லீடருக்கு தான் ஓட்டு. எம்ஜிஆர் இப்படிதான் இருந்தாரு.
அதிமுகவுல லீடர் எடப்பாடி தானே.
பன்னீர்செல்வமும் லீடர் தான், ரெட்டை தலைமை தான். அவர் கொங்கு வேளாளர் பேக்கிங் கம்யூனிட்டி, இவர் மறவர் முக்குலத்தோர் பேக்கிங் கம்யூனிட்டியில ஒரு தலைவர் தான். ஜெயலலிதாவுக்கு விசுவாசி தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. லீடருக்கு தான் அங்கே ஓட்டு. 2021 ஓபிஎஸ் முன்னிறுத்தின எடப்பாடி பழனிசாமி தான் சீஃப் மினிஸ்டரா ஓட்டு எடுத்தாரு. இப்போ இந்த பிரிவுல தோல்வி அடைந்த கட்சி பிரியும் போது இருக்க ஓட்டும் கீழே போகும்.
ஓபிஎஸ் பகுதியிலலாம் தோத்து போச்சு எம்எல்ஏக்கள்லாம் நிறைய.
இருக்கலாம், ஓட்டு கிடைச்சிருக்க, அங்க ஓட்டு கிடைச்சதுக்கு தான் ஓபிஎஸ் கண்டிப்பா எடப்பாடி வந்து கொங்கு மண்டலத்தில் ஜெயித்து கொடுத்தாருங்க, நான் மறுக்க வரல.
எடப்பாடி ஜெயிச்சு கொடுத்துருக்காரு.
ஆனா இது மோடியை விட 10% ஓட்டு அவருக்கு அதிகம் கிடைச்சுங்கிறதையும் நான் மறுக்க வரல. நான் போலியா பொய்யா வந்து நான் எதையுமே டிஃபெண்ட் பண்ணிட்டு போகக்கூடியவன் கிடையாது. கண்டிப்பா அதர் காஸ்ட் ஓட்டு கிடைக்க இதுக்கு ரெட்டை இலையில ஒரு இலையில ஓபிஎஸ் படமும் இருந்ததுதான் காரணங்கிறேன். இப்போ அதர் காஸ்ட் எதிராக போயிருவாங்க, அபகரிச்சுட்டாங்க கொங்கு வேளாளர்கள், பன்னீர்செல்வத்தை நீக்கினது அநீதின்னு கொங்கு மண்டலத்தில் உள்ள கொங்கு நாடார்கள் பேசுறாங்க, கொங்கு மண்டலத்தில் அருந்ததிகள் பேசுறாங்க, நாயுடுகள் பேசுறாங்க, செங்குந்தர்கள் பேசுறாங்க, ஒக்காலிகா கவுடாஸ் பேசுறாங்க, அங்க உள்ள செட்டியார் சமூகம் பேசுறாங்க, அங்க உள்ள பிறமொழியாளர்கள் பேசுறாங்க. இப்படி கொங்கு மண்டலம் ஃபுல்லாட்டு அபகரிக்கும் முயற்சி. எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், கருப்பண்ணன், எம்ஆர் விஜயபாஸ்கர், தம்பித்துரை, பொன்னையன்னு பெரிய அபகரிக்கும் முயற்சின்னு பெரிய உணர்வு வந்து கொழுந்து விட்டு எரியுது. 24ல தெரியும் பாருங்க. நான் 21 மறுக்கலையே. எடப்பாடி கொங்கு வேளாளர் ஓட்டு போட்டாங்க, ராசா தீய கொளுத்தினாரு, அதோட விளைவுகள் வந்து ஓபிசி கம்யூனிட்டிஸ் மத்தியில இருந்தது. கலப்பு திருமணம் அது சம்பந்தமா நியாயமான ஒரு விஷயத்த கூட சுனில் டீம், ரங்கேஷ் எல்லாம் அவங்க இருந்த இடத்துக்கு பிரச்சாரம் பண்ணி அதை ஆதரவாட்டு மாத்திட்டாங்கிறலாம் நான் மறுக்கலையே. ஆனா இப்போ ஓபிஎஸ் நீக்கின பிறகு கொங்கு வேளாளர்ல பாதிப்பு இருக்கான்னு தானே நானே பேசுறேன், நான் முரண்பட்டு பேசலையே. ஈரோடு கிழக்குல கூட 65% கொங்கு வேளாளர்கள் போட்டாங்கன்னு தானே சொல்றேன். அன்பு பாமகவினர் மு க ஸ்டாலினை பார்த்தும் 5% தான் இருக்காங்க ஈரோடு கிழக்குக்குள்ள, 65% வன்னியர் போட்டாங்கன்னு தானே நான் சொல்றேன். அவங்களுக்கு தெரியுது இந்த இலை வன்னியருக்கும் கொங்கு வேளாளருக்கும் லாபகரமான இலை. பறையருக்கு தெரியுது நமக்கு இந்த இலையில சுக்கும் இல்லைன்னு தெரியுது. அருந்ததிற்கு தெரியுது இந்த இலை நம்ம அதிகாரத்தை வந்து எடப்பாடி கிட்டையும் கொங்கு வேளாளர்கிட்டையும் சரண்டர் பண்ணி ஏமாளியா போறதுன்னு அருந்ததிகளுக்கு தெரியுது. இந்த இலை நமக்கு எந்த லாபமும் இல்லைன்னு நாயுடுக்கு தெரியுது. இந்த இலை நமக்கு அதிகாரத்தை தராதுன்னு செங்குந்தர்களுக்கு தெரியுது. இதைத்தானே நான் சொல்றேன். 2021 நான் மறுக்கலையே. பன்னீர்செல்வம் நீக்கப்பட்டதன் மூலமா அதர் காஸ்ட் கொங்கு மண்டலத்துல எதிராக போயிட்டாங்க. அதைத்தானே நான் சொல்றேன். நியூஸ் டே தொலைக்காட்சி நான் விவாதத்துக்கு தயார். பூத் வைஸ் கமிட்டி எடுத்துட்டு வாங்க, நான் எடுத்துட்டு வரேன், உட்காருவோம், விவாதிப்போம். அதனால தானே அண்ணாமலையே தேராதுன்னு எடப்பாடிய ஊமை குத்து குத்தி வெளியே அனுப்பியிருக்கிறாரு. நாம வந்து தரவுகளோட உண்மையை சொல்லுவாங்க. அதே வேளையில முருகன், வானதி சீனிவாசன், கரு நாகராஜன் இவங்களுக்கெல்லாம் கூட்டணி ஆசை இருக்குது, மறுக்கலையேனா. அண்ணாமலை டெல்லி பாஜகவை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. காரணம் ஈரோடு கிழக்கு பூத் வைஸ் அனாலிசிஸ். ஸோ நீங்க 2021 பேசாதீங்க. அது ஓபிஎஸ் இருந்து ரெட்டையில ஒரு இலையா ஓபிஎஸ் இருந்த அதிமுக இன்னைக்கு வந்து ஒற்றை தலைமையா எடப்பாடி என்ன செய்யறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம வச்ச புள்ளியை தாண்ட மாட்டாரு. கூட்டணி அரசியல்ல நாம சொன்னது நடக்குது. அதே மாதிரி வாக்கு வங்கி மேட்டர்ல நாம சொன்னது நடக்கும். சரிங்க, 2014 ஜெயலலிதா அம்மையார் 144 போட்டு 200 ரூபா கொடுத்தாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் ஒரு முடிவு எடுத்தாருன்னா எந்த அதிமுக களத்துல நிற்பாங்க? சி.வி. சண்முகம் நிற்பாரு. அவரு ஊரக உள்ளாட்சியில் அவருக்கு நல்ல ஓட்டு எடுத்தாரு. அவருக்கு நல்ல ஓட்டு இருந்தனாலே ஸ்டாலின் அதை வெளிப்படுத்தல. வேலுமணியா அவரு நிற்பாரு. வேற யாருங்க நிற்பா? வேலுமணி எல்லாம் செந்தில் பாலாஜி களத்துக்குள்ள வந்தாருன்னா நின்றுட மாட்டாரு. செந்தில் பாலாஜி இல்லாத பட்சத்துல வேலுமணி ஓரளவு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் அந்த உள்ளாட்சி தேர்தல் ரிசல்ட்டை வச்சு சொல்றேன். செந்தில் பாலாஜி முன்னாடி வேலுமணி நிற்க முடியல, அதான் டேட்டா. அதனால தான் எடப்பாடியே கொதிப்பாரு செந்தில் பாலாஜின்னா. ஸோ இங்க 144 போட்டு 200 ரூபா போலீஸை வச்சு ஜெயலலிதா கொடுத்த மாதிரி ஸ்டாலின் ஒரு முடிவா மக்களவை தேர்தல் எடுத்தா அதிமுக யாருங்க நிப்பா? யார் நிப்பா? சி.வி. சண்முகத்தை தவிர அங்க நிற்கிறதுக்கு யார் இருக்கா? இதுதானே அதிமுக பொசிஷன். ஸோ நாம சொல்றது 10 கேட்டு சரியா வரணுங்கிற அடிப்படையில தரவுகளோட பேசுறோம். மற்றவங்க தரவு இல்லாம பேசினவங்க எல்லாம் எந்த அளவுக்கு தப்பா போயிருக்காங்கிறத அறிவு கூர்ந்தவர்கள் வந்து ஒரு பட்டியல் போட்டு பாருங்க. நான் தப்பா போனதையும் சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிட தயாரா இருக்கிறேன். பெரும்பாலும் நான் சொன்னது சரியா தான் வந்துட்டு இருக்கு, மேலும் சரியா தான் வரும். எடப்பாடி பழனிசாமி பேராசையிலையும் அபகரிப்பு முயற்சியிலையும் ஈர்ப்பு சக்தியற்றவர் மாட்டிக்கிட்டார். அதன் விளைவு கூட்டணி அவருக்கு பல நிரூபித்த கட்சிகள் கிடைக்காது. அப்படியே பாமக கிடைச்சாலும் 10+1 போக வேண்டியது இருக்கும். மற்ற சூழ்நிலைகள் மீண்டும் அவர் பாஜக கூடயும் அன்புமணி கூடயும் ஓபிஎஸ் கூடயும் தினகரன் கூடயும் எல்லா தலைவர்களோடையும் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய நிலைமை தான் இருக்கும். 1 to 1 தான் மு.க. ஸ்டாலின் அணியை தோற்கடிக்க முடியும். அதற்கு மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி தலைமை லாய்க்கப்பட்டு வராது. காஸ்ட் நியூட்ரல் ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமி தலைமையில தோற்கடிக்க முடியாது. பட் மு.க. ஸ்டாலினை தோற்கடிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமியும் தேவை. இதுதான் நடக்கும், எழுதி வச்சிடுங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இப்போ திமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தொடங்கிடுச்சு அந்த கூட்டணிக்காக. ஆனா இன்னும் எங்க கூட்டணிக்கு அவங்க வருவாங்க, நாங்க மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு அதிமுக சைடுல சொல்லிட்டு இருக்காங்க.
பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க பொய் சொல்றது அவங்களுக்கு ஒரு ஆர்ட்டா இருக்குது. யார் வர போறாங்க, யார் வர போவா? பலன் இருக்காத எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் கூட்டணி வைப்பா, யார் ரிஸ்க் எடுப்பா? தோல்விசாமி கூட போனா நம்மளும் தோத்து போவோம்ல. தோல்விசாமியை புறக்கணிப்பாங்க எல்லாரும், வாய்ப்பில்லை.
அப்ப ஜெயக்குமார் சொல்ற அந்த மெகா கூட்டணி எல்லாம் என்ன ஆகும்னு நினைக்கிறேன்?
நண்பர் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு ஆப்ஷன் அதிமுக வைக்கலாம் அப்படின்னா அது ஹெவி சீட் அவங்க கேட்பாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி,
ஆனால் அதுல பல சிக்கல்களும் இருக்குது.
ஹெவி சீட்டு கேட்டா வெற்றி வாய்ப்பு இருக்குல்ல.
வெற்றி வாய்ப்பு எங்க இருக்குது? தோத்து போனாங்களா 19ல. அவங்களே அதிமுக எங்களுக்கு லாபம் இல்லைன்னு 19 21 பார்த்துக்கிட்டு அதிமுக வேஸ்ட்டு, நோ கெயின், நாங்கள் எங்களால் 30 சீட்டு ஜெயித்தவங்க ஒரு எங்களுக்கு ஒன்றும் எந்த லாபமும் இல்லைன்னு அன்புமணி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எடுத்து தானே போனார். உடனே எடப்பாடி வந்து மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு அவர் வந்து திமுகவிலே போய் சேர்ந்துட்டாருன்னு பொய் சொன்னார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ரொம்ப நல்லதுதான். மற்ற சமூகங்கள் உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க. அதிமுகவும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வன்னியர் கட்சியாக தான் இருக்கு, பாமகவும் சேர்ந்தா ஓகே நல்லதுதான், மக்களுக்கு அரசியல் தெளிவு வரும். அரசியல் அதிகாரம்னா என்னன்னு மக்களுக்கு தெரியும். கண்ணை மூடிட்டு ரெட்டையில உதயசூரியன்லாம் ஓட்டு போடக்கூடிய தன்மை மாறினாதான் நம்ம அரசியல் அதிகாரம் மிக்கவர்களாக வர முடியும்னு எல்லா சமூகங்களுக்கும் விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை நம்ம ரொம்ப சிம்பிளா மக்கள் மத்தியில ஏற்படுத்த முடியும்.
KP Munusamy கேட்கிறாரு, மோடிக்கு மட்டும்தான் தலைவருக்கான தகுதி இருக்கா அப்படின்றாரு.
மோடிக்கு தான் நெஹ்ருவை தாண்டி மிகப்பெரிய புகழ் பெறக்கூடிய தகுதி இருக்குது. அந்த தகுதியை மோடி நிரூபிப்பாரு. KP Munusamy அதை பார்க்கலாம். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி மோடிக்கு தான் தகுதி இருக்குன்னு வானலாவை புகழ்ந்தவர் தான் KP Munusamy. இன்னைக்கு இப்படி பேசுறாருன்னா எடப்பாடியை சீஃப் மினிஸ்டரா சொல்ல முடியாதுன்னு அண்ணாமலை எடுத்த தீர்க்கமான முடிவு தான் காரணம்.
ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில இருந்தா அந்த கூட்டணி யார் தலைமையா இருப்பான்ற ஒரு கேள்வி ரொம்ப நாளா இருக்கு.
நீங்க நியாயமான கேள்விதான். பாஜக கூட்டணி அடுத்து அமைவதில் சில இடர்பாடுகள் இருக்கு. அதெல்லாம் சரி பண்ண வேண்டியது மாநில பாஜக பிளஸ் டெல்லி பாஜகவோட ஒரு கடமையாக தான் இருக்குது. அதே வேளையில நம்ம கருத்து, மோடி பிரதமருங்கிற அணிக்குள்ள பாஜக தலைமை என்டிஏங்கிறது இருந்து அதுல அன்புமணியும் ஓபிஎஸும் இருக்கணும்னு நாம எதிர்பார்க்கிறோம். அதுதான் அந்த அணி வந்து மோடிக்கு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்குள்ள வெயிட்டேஜை தென் மாவட்டத்திலையும் டெல்டாவிலையும் வன்னியர் பெல்ட்டுக்குள்ளேயும் அதை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து ஒரு சில சீட்டுகள் கன்வெர்ட் ஆகிறதுக்கு வழிவகை பண்ணுங்கிறது நம்மளோட கருத்து. தென்காசி, ராமநாதபுரம் போன்ற சீட்டுகள் எல்லாம், தேனி, சிவகங்கை போன்ற சீட்டுகள் கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஓபிஎஸோட பங்களிப்பு தேவைன்னு கருதுகிறோம். தருமபுரி சீட்டு கன்வெர்ட் ஆகிறதுக்கு அன்புமணிக்கு பங்களிப்பு தேவைன்னு கருதுகிறோம். கடலூர், சிதம்பரத்தில் ஒரு ஃபைட்டை கொடுக்கலாம். நான் எல்லாமே கண்ணை மூடிட்டு வந்துடும் நான் சொல்ல விரும்பல. இது வந்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அணியா இருக்குது. அதிமுக பலகீனப்படுத்துறதுக்கு ஓபிஎஸ் தலைமை தேவைன்னு நினைக்கிறோம். பட் அணி அமைகிறதுல வந்து மோடி பிரதமருங்கிறதுக்குள்ள அண்ணாமலை, ஓபிஎஸ், அன்புமணி ராமதாஸ் 3 பேருமே இருப்பாங்க. அடுத்து சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாட்டு போகக்கூடிய உரிமை 3 பேருக்குமே இருக்குது. அண்ணாமலைக்கும் இருக்குது, அன்புமணிக்கும் இருக்குது, ஓபிஎஸ்க்கும் இருக்குது. சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத யாரும் காம்ப்ரமைஸ் பண்ணாண்டாம். மோடி பிரதமருங்கிற அணிக்குள்ள எல்லாரும் இருக்கலாம். அதை வந்து எல்லாரும் ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். சீட்ஸ்ல சொல்ல முன்ன பின்ன சில விஷயங்கள் வரும், எல்லாமே சார்ட் அவுட் பண்ணணும். அது ஒரு எந்த வகையிலும் அது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு லாபத்தை கொடுக்காத அளவுக்கு அதுல வியூகங்கள் வகுக்கணுங்கிறதா என்னோட பார்வை.
திமுக இளைஞரணி மாநாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு பலத்தை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன்?
திமுக இளைஞர் அணி மாநாடு வந்து பெரிய அளவு பலன் கொடுத்ததா நான் பார்க்கல. ஸ்டேட்டஸ் கோ பொசிஷன் தொடராதான் நான் கருதுறேன்.
இந்தியா கூட்டணி எந்த இதுல இருக்கு, என்ன நிலையில இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் கம்ஃபர்டபுளாக இருக்குது. வேற எந்த மாநிலத்தில் இந்தியா கூட்டணி இருக்குதாங்கிறது கேள்விக்கு வந்து இல்லைங்கிறதான் பதில்.
மம்தா பானர்ஜியினுடைய இந்த முடிவு, கெஜ்ரிவாலினுடைய முடிவு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய முஸ்லீம் ஓட்டுகளை இழக்க விரும்பல ராகுல் காந்தி.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி சார்.